சபையின் மாண்புன்னு ஒன்று இருந்ததுன்னா அது நாடா கதை பேசிய கருணாநிதி ஐயா காலத்திலேயே தொலைஞ்சு போயிடுச்சு. வள்ளுவருக்கு 133 அடியில் சிலை வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது பீட்டர் அல்ஃபோன்ஸ் எந்திரிச்சு என்ன சொல்கிறாரு, இந்த ரெண்டு காரணத்துக்காக 2 அடி கம்மியாக வைக்கணும்னு ஒரு கருத்து சொல்கிறாரு. அந்த ரெண்டு எதுன்னு நான் சொன்னால் இப்போது சென்சார் ஆகிடும். அப்புறம் அப்படியே விவாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏ வாய்மையை எடுத்துடணும், ஏ நேர்மையை எடுத்துடணும், ஏ அதே புலால் உண்மையை அவர் வந்து புலால் உண்ணக்கூடாதுங்கிறதும் அடுத்தவன் மனைவியை சைட் அடிக்கக்கூடாது, இந்த ரெண்டுத்தை மட்டும் நீக்கணும்னு அவர் சொல்கிறார். நேரடியாக சொல்லிடுவோம் என்ன பெருசாக. ஸ்டாலின் ஐயா தமிழ்நாட்டை பற்றி பெருமையாக சொல்லக்கூடாதான்னு கேட்டால் பெருமையாக சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நான் ஒரு 10 புள்ளி விவரம் தருகிறேன், அது இந்த 33 மாத ஆட்சி காலத்தினால் நடந்ததுன்னு அவர் சொன்னார்னா நான் வருத்தப்படுவேன். திமுக ஆட்சியில் இருந்தும் தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னு சொன்னீங்கன்னா ஆமாம்மா திமுக ஆட்சியில் இருந்தும் வளர்ந்துருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுப்பேன். திமுக ஆட்சியால் தான் வளர்ந்துருக்குன்னு நீங்கள் சொல்கிறதாக இருந்தால் கடந்த 30 வருஷத்தினுடைய நிலைமையை எடுத்து சொல்லுங்க. இவர் ஸ்டாலின் ஐயா உட்காந்துட்டு இப்படிங்கிறாரு. உடனே துரைமுருகனை கையில் வச்சுட்டு இருக்கிற பேடில் ஏற்கனவே எழுதி வச்ச தீர்மானத்தை என்னவோ திடீர்னு படிக்கிற மாதிரி கடன் வாங்கினதில் அதிகமான மாநிலம் எதுன்னு கேட்குறதா இருந்ததுன்னா நானே சொல்லுவேன், யாருன்னு சொல்லிடுவேன்.
வாசி தமிழ்.
அதுவும் குறுகிய 33 மாதத்திற்குள் கிட்டத்தட்ட 50% கடனை, கடந்த 70 வருடமாக இருந்த கடனில் 50% கடனை 33 மாதத்துக்குள்ளேயே வாங்கின நாடு எதுன்னு கேட்டால் தமிழ்நாடுன்னு சொல்லுவேன். அதுக்கு ஏதாவது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஃபாரின் கரன்சியை வீட்டிலேயே வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா பொன்முடி ஐயா பயப்படணும். பிணவரையில் பணத்தை பதுக்கினீங்கன்னா ஜெயத்ரசன் ஐயா பயப்படணும். காரணம் என்னன்னா வாக்காளனுக்கு நேரடியாக புரிஞ்சிடும், அவன் கேஸுக்கெல்லாம் போக மாட்டான். பிணவரையில் எதுக்கியா பணத்தை பதுக்கி வச்ச? எடப்பாடி ஐயா பிஜேபிக்கு எதிராக நிற்கிறாருங்கிறது இப்போ தான் திமுகவுக்கே புரிஞ்சிருக்கு. புரிஞ்ச மறு நிமிஷம் முதலமைச்சர் எழுதி அவருடைய கோரிக்கையை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு உடனே டபக்குன்னு மாற்றிட்டாங்க, பின்னாடி போயிட்டார்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் சட்டசபையில் பேசும்போது ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தும் போது பேசுகிறாரு. ஒரு 10 விஷயத்தை மேற்கோள் காட்டி இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில் தான் வந்து நாங்கள் சாதனையாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதில் முதல் விஷயமா என்னன்னாக்க, பொருளாதாரத்தில் 9 விழுக்காடு வந்து தமிழகம் வந்து வழங்கியிருக்கு அப்படின்றத அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் பல முறை சொல்லியிருக்கேன், கோஸ்டல் மாநிலங்கள் வளர்ந்ததுங்கிறது வந்து அது வர்த்தகம் சார்ந்தது. கடற்கரை ஓரம் இருக்கிற ஓஷன் அருகில் இருக்குது. அதாவது குஜராத்தோ மகாராஷ்டிராவோ தமிழ்நாடோ வளர்ந்ததுக்கு நேர்மையான காரணம் வந்து இது கடல் வணிகம்ங்கிறதுக்கு சுலபமாக இருந்தது. அதில் பிரிட்டிஷர்ஸுக்கு வந்து சென்னை ரொம்ப பிடிச்சி போய் சென்னையுடைய விஷயங்களை வந்து அதிகப்படுத்தினதுங்கிறதும் அதுக்காகத்தான். ஆனால் உத்தரப்பிரதேஷ் வளர்ந்தாலோ மத்திய பிரதேஷ் வளர்ந்தாலோ ராஜஸ்தான் வளர்ந்தாலோ அது நிலம் சார்ந்த பகுதிகள் கொண்டது. அங்கே நீங்கள் வந்து ஒரு திறனை காட்டலாம், நம்பர் 1.
ஓகே.
ரெண்டாவது, கல்வியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முன்னேற்பாடாக முத்தாய்ப்பாக காமராஜ் ஐயா வந்து பள்ளிகளை திறந்து அங்கே மாணவர்களை படிக்க வைத்தது ஒரு முக்கியமான காரணம்ங்கிறது நீங்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கலாம். இது எல்லாம் 1920 பாரதியார் வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பாட்டு பாடியிருக்காருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
தமிழ்நாடு.
இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஐயா நீங்கள் இருந்தும் வளர்ந்திருக்கு, திமுக ஆட்சியில் இருந்தும் தமிழ்நாடு வளர்ந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா ஆமாம்மா திமுக ஆட்சியில் இருந்தும் வளர்ந்திருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுப்பேன். திமுக ஆட்சியால் தான் வளர்ந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறதாக இருந்தால் கடந்த 30 வருஷத்தினுடைய நிலைமையை எடுத்து சொல்லுங்க.
ஓகே.
கடந்த 30 வருடம் சொல்லுங்க, அல்லது 20 வருடம் சொல்லுங்க. கடந்த 20 வருடத்தில் திமுக மட்டும் வந்ததுங்கிறத சொல்லுங்க. இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு திரும்ப தமிழ்நாடு ஓட்டே போட மாட்டேங்குது? ஒரு முறை ஓட்டு போட்டால், ஆனால் மற்றதுக்காவது 5 வருஷத்துக்கு ஒரு முறை திருப்பி கூப்பிட்டு வந்துடுது. உங்களை ஏன் 14 வருஷம் 10 வருஷம்னு தள்ளி தள்ளி வைக்குது? இப்படி சொல்வதில் தப்பு இல்லைங்க. ஒரு தமிழ்நாட்டின் முதல்வர் தமிழ்நாட்டு நல்லா வரும்போது நான் என்னால் தான் வந்தது அப்படின்னு.
ஜிடிபியில் கூட நாங்கள் 2வது இடத்துல இருக்கோன்றது.
முன்னாடி எப்படி இருந்தீங்க? 3வது இடத்துல இருந்தீங்க. 3வது இடத்துலேருந்து 2வது இடத்துக்கு நீங்கள் எதனால் வந்தீங்க? இப்போ குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு அதான் மெயினாக கான்ட்ரிபியூட் பண்ணும்.
தமிழ்நாடு.
உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் 13.5க்கு 9ங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்குது. கர்நாடகா வந்து நகரம் ரொம்ப அற்புதமான நகரங்கிறதுனால வந்திருக்கு. ஒரு விஷயத்துக்காக நீங்கள் தமிழ்நாட்டையும் திராவிட கட்சிகளையும் பாராட்டலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக பாராட்டலாம். அது எந்த மாநிலத்துக்கும் அந்த பெருமை கிடையாது. அது என்னன்னா, எல்லா மாநிலங்களுமே கேபிட்டல் சென்ட்ரிக், தலைநகரத்தை ஒட்டி வளர்ந்துருக்கிறது. தெலுங்கானானா அது வந்து ஹைதராபாடால் மட்டும்தான், வேற எதாலையும் அது வளரவே இல்லை. அதே மாதிரி நீங்கள் கர்நாடகானா பெங்களூரு, பெங்களூர் ரெண்டு தான். அது வேற எதுனாலையும் அது வளரவே இல்லை. பெங்களூர் வளர்ந்ததுக்கான காரணம் ஆன்மீகம். எந்த ஒரு கல்கட்டான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹவுரா தான் வளர்ந்துருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 34 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 30 மாவட்டத்திற்கு தனி தொழில், தனி வணிகம், தனி வழிமுறைகள் உண்டு. அப்படிங்கிற விதத்தில் இந்த திராவிட கட்சிகள் ரெண்டுமே அதிமுக திமுகவுமே மார்தட்டி கொள்ள முடியும்னு சொன்னால் இந்த ஒரு காரணத்துக்காக உறுதியாக பண்ணிக்கலாம். மகாராஷ்டிரா தமிழ்நாடை தவிர வேற எந்த மாநிலத்துக்கும் இப்படி ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக ஒரு வளர்ச்சிங்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிற புள்ளி விவரம் நியாயமானது இல்லை. அது எப்படியுமே இருந்தது. ஒன்றுமே வேணாங்க. நம்ம சர்ச் பார்க்கில் நாளைக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க, 99% ஆல் பாஸ்ன்னு கொடுத்தாங்கன்னா போகிற வரவங்களாம் சிரிப்பான். ஏன்னா அவன் சேர்க்கறதே 90% வாங்குறவனை தான் சேர்க்குறாங்க. அவங்க 40 மார்க் வாங்க வச்சிட்டோம்னு நீங்கள் விளம்பரம் கொடுப்பீங்களா? நீங்கள் சேர்க்குறதே நல்லா படித்தவனை தான் சேர்க்குறீங்க. நல்லா படித்தவனை சேர்த்துட்டு எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் பெருமைப்பட்டுப்பீங்களா? சிரிப்பாங்க.
99 மார்க் வாங்க வச்சேன் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியாக அதை எடுத்து சொல்லலாம்.
இல்ல வளர்ச்சி
ஒரு முதல்வர் தன்னுடைய மாநிலத்தை பற்றி பெருமையாக பேசுவதில் எந்த தவறும் இல்லை.
இல்ல, அவர் ஒட்டுமொத்த இந்தியாவையும் வளர்ச்சி கூட கம்பேர் பண்றாரு. ஒட்டுமொத்த இந்தியாவை கூட கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து 7.1 சம்திங் இருக்குன்றாரு. தமிழகம் வந்து 8.19% இருக்கு.
ரெண்டு ஃபிகருமே தவறு. நீங்கள் statistics information government, central government கொடுக்குற இதில் வந்து சராசரியை விட தமிழ்நாடு 0.2 அதிகமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த புள்ளி தான் தப்பு. அதோட நீங்கள் நிறுத்திக்கோங்க. 6 மாநிலங்கள் மட்டும்தான் இந்தியாவில் வந்து ஜிடிபியில் பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் இதுதான் பிரதானமாக ஜிடிபிக்கு கொடுக்குது. மீதி 22 மாநிலங்களும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் எதை இவங்க மறைக்கிறாங்கன்னா, இது எல்லாம் தயாரிக்கின்ற மாநிலங்களாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் ஒன்று சொன்னது கோஸ்டலு, இன்னொன்று சொன்னது நிலப்பகுதி, நாலா பக்கமும் நிலப்பகுதியில் இருக்கிற மாநிலங்கள். ஆனால் மீதி மாநிலங்கள் கொள்முதல் பண்ணுறதுனால தானே நீங்கள் வளர்றீங்க. இல்லைன்னா எப்படி நீங்கள் வளருவீங்க? இச்சல் கரஞ்சியில் ஒழுங்காக பஞ்சு வரலன்னா திருப்பூர் எப்படி பனியன் தயாரிக்கும்? இந்தியா பூராகவே ஒன்றோடு ஒன்று பின்ன பிணையப்பட்டிருக்கு. விற்கிற நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்கிறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வச்சுக்கோங்க. அதில் எந்த தப்பும் இல்லை. என்னுடைய முப்பாட்டன் கஷ்டப்பட்டார், என் தாத்தா கஷ்டப்பட்டார், அதை விட ரொம்ப அதிகமாக ஸ்டாலின் ஐயாவுடைய முப்பாட்டன் கஷ்டப்பட்டிருப்பார். நான் அதெல்லாம் மறுதளிக்கல. ஆனால் இந்த 6 மாநிலங்கள் தான் கொடுக்குது, 24 மாநிலங்கள் அதை வாங்கி கொண்டிருக்கிறது, அல்லது 22 மாநிலங்கள் அதை வாங்கி கொண்டிருக்கிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை. இதில் நீங்கள் பெருமைப்பட்டுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கடன் வாங்கினதில் அதிகமான மாநிலம் எதுன்னு கேட்குறதா இருந்ததுன்னா நானே சொல்லுவேன், யாருன்னு சொல்லிடுவேன்.
தமிழகம்.
அதுவும் குறுகிய 33 மாதத்திற்குள் கிட்டத்தட்ட 50% கடனை, கடந்த 70 வருடமாக இருந்த கடனில் 50% கடனை 33 மாதத்துக்குள்ளேயே வாங்கின நாடு எதுன்னு கேட்டால் தமிழ்நாடுன்னு சொல்லுவேன். அதுக்கு ஏதாவது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். 2.75 லட்சம். ஏன் தெரியுமா? தனிநபர் கடன் உங்ககிட்ட 2021 உங்கள் பேரில் என்ன இருந்தது, இன்னைக்கு தனிநபர் கடன் என் பேரில் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும். வெள்ளை அறிக்கையை தியாகராஜன் ஐயா கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். அதற்காக வேணால் நான் வருத்தப்படலாம்.
பள்ளிக்கல்வித்துறையை பற்றி பேசும்போது அவர் சொல்றாரு, நாங்கள் அதில் வந்து நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்கோம். காலை உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை செயல்படுத்தியிருக்கோம். அதனால் இப்போ வந்து தமிழகம் வந்து கல்வியில் வந்து 2ஆம் இடத்திற்கு வந்திருக்கு அப்படின்றத அவர் மேற்கோள் காட்டுறாரு.
இந்த பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை மறந்து போயிடுது. அது என்ன மறந்து போயிடுது அப்படின்னு சொன்னால், காலை சிற்றுண்டிங்கிறது அதிமுக அரசில் கவர்னரோட பேசி ஒரு தனியார் நிறுவனம், இஸ்கான் நிறுவனம் வந்து கொடுத்து கொண்டிருந்தது. அவங்க கேட்டதெல்லாம் என்னன்னா, இந்த கிச்சன் கட்டுறதுக்கு எனக்கு இடம் கொடுங்க, ஒரு 4 இடத்துல கிச்சன் கட்டுவாங்க, சென்னை பூரா அதை கொண்டு போய் கொடுப்பாங்க. அவ்வளவுதான் அவங்க கேட்டாங்க. இவங்க வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த திட்டத்தை நீ வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன்.
இல்லை, கல்வியில் தமிழகம் ஏற்கனவே 3வது இடத்துல இருந்தால் 2ஆம் இடத்துல கல்வியில்.
எதில் நான் தான் 1920 சொல்லிட்டேன்ல.
ஓகே,
என் பாரதி சொன்னதை விட நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போயிட்டான்ல. அப்படித்தான் இருந்ததுங்க உண்மையான பொசிஷன் வந்து நமக்கான. அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், ஸ்டாலின் ஐயா தமிழ்நாட்டை பற்றி பெருமையாக சொல்லக்கூடாதான்னு கேட்டால் பெருமையாக சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நான் ஒரு 10 புள்ளி விவரம் தருகிறேன், அது இந்த 33 மாத ஆட்சி காலத்தினால் நடந்ததுன்னு அவர் சொன்னார்னா நான் வருத்தப்படுவேன். இந்த 33 மாத ஆட்சியினால் எனக்கு இன்பநிதி ஐயா எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சிச்சு. உதயநிதி ஐயாவுக்கு இவ்வளோ பெரிய பையன் இன்பநிதினு ஒருத்தர் இருக்காருங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதெல்லாம் எனக்கு ஒரு குழப்பமே கிடையாது. வேற எதுவும் சத்தியமாக இந்த 33 மாதத்தினால் நடக்கல.
அதுவும் அவங்க கிளைம் பண்ணுறாங்களே, இப்போ ஒரு பெண் வந்து நீதிபதியாக வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு காரணமே நாங்கள் கொண்டு வந்த சமூக நீதி தான் அப்படின்றதையும்
அதிமுக அதுக்கு ஏற்கனவே ரொம்ப கோபமாக பதில் சொல்லிட்டாங்க.
இன்பதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இன்பதுரை பதில் சொல்லிட்டாரு. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீட் விஷயத்தில் இவங்க புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஏகப்பட்ட அழுத்தம், கிட்டத்தட்ட 27 மெடிக்கல் காலேஜ் திமுக சார்ந்தவர்கள் வச்சுருக்காங்க. ஆனால் அதிமுக செய்த ஒரு புத்திசாலித்தனம், நட்டா அவர்கள் சொன்ன யோசனையை வச்சு அழகாக ஒரு புத்திசாலித்தனமாக என்ன பண்ணாங்கன்னா அந்த 7.5% கொண்டு வந்தாங்க. 7.5% கொண்டு வந்த உடனே நீட்டில் வந்து அரசு கல்லூரி மாணவர்கள் பெரிய அளவில் நிலை உயர முடியும்னு வந்தது. அதிமுகவுடைய யோசனை சிஸ்டம் வந்து நல்லா இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக இல்லைன்னா திமுக, திமுக இல்லைன்னா அதிமுகங்கிறதுனால கொஞ்சம் பின்தங்கி இருக்கு. நாளைக்கு அதனுடைய நிலைமை மாறப்போகுது, அது வேற விஷயம். ஆனால் அவர்களுடைய யோசனை திட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் நவோதயா ஸ்கூலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதிச்சிட்டிங்கன்னா மத்திய அரசு நவோதயாக்காக இந்தியா பூரா செலவு பண்ணிட்டு இருக்கு. ஏழை மாணவனுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் இவங்க கொடுக்குற அந்த சிபிஎஸ்சி கொடுக்குற அந்த கல்வியை அவங்களால நவோதயாவில் கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஏன் தடுத்து வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் கையில் இருக்குது. போகிறாதுக்கு நல்லா நடக்கிற ஸ்கூலெல்லாம் ஏதாவது ஒரு பாலியல் தொல்லை அது இதுன்னு எதையாவது சொல்லி அதை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் ஆக்சுவலாக திமுக பண்ணிட்டு இருக்கிற ஒரு தவறு. படித்தது இதனால தான்னா சமச்சீர் கல்வியை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும். நீட்டில் வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு முதல்ல இருந்தே நல்லா வந்திருக்கணும், இப்போ ரொம்ப நல்லா வருது, அது வேற விஷயம். கல்விக்கும் தமிழ்நாட்டுக்குமான சம்பந்தம்ங்கிறது வள்ளுவம் வந்ததே நல்ல கல்வி இருந்ததுனால தான், இல்லைன்னா எப்படி வரும்? ஔவையார் வந்ததே நல்ல கல்வி இருந்ததுனால தான், இல்லைன்னா எப்படி வரும்? அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும். இவங்க அந்த 33 மாதத்துக்குள்ளே அதை சுருக்கிக்க கூடாது. இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு முதலமைச்சர் பெருமைப்பட்டு கொள்றதுல எந்த தப்பும் இல்லை.
ஆனால் அதுக்காக ஒரு மாற்றுத்திறனாளி கப்பை கொண்டு வந்து கொடுத்து நான் வேர்ல்டு கப்பில் போய் ஆடி பாகிஸ்தானை தோக்கடிச்சு வாங்கிட்டு வந்தேன்னு உடனே பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கக்கூடிய அவலத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்படி தான் அந்த நீதிபதி கூட உங்களால் தான் வந்தாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இன்னும் கொச்சைப்படுத்தணும்னா நம்ம ஆர்எஸ் பாரதி ஐயா நான் போட்ட பிச்சை தான்னு சொல்லுவீங்க. தப்பு கிடையாது, சொல்கிறதுக்கான ரைட் இருக்குது. நாகேஷ் சொல்லுவார், தலை நிறைய முடி இருக்குது கொண்டை வச்சுக்கிற அப்படின்னு.
சட்டசபைக்குன்றத ஒரு நீண்ட ஒரு பாரம்பரியம் ஒன்று இருக்குது. அதுக்கான மாண்பை வந்து ஆளுநர் வந்து இப்போ வந்து அதை கெடுத்துட்டாரு அப்படின்றத
ஒரு உதாரணம் எடுத்துப்போம். 2.5 வருஷமாக சபாநாயகர் என்ன சொல்லிட்டு இருந்தார் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு துணைத் தலைவர்லாம் யாரும் கிடையாது, அந்த மாதிரிலாம் சீட்டு கொடுக்க முடியாது, அவர் ஏற்கனவே ஒரு முதலமைச்சர் 3 முறையாக இருந்தவர், அதனால் உங்கள் பக்கத்தில் தான் உட்காருவாருன்னார் 2.5 வருஷமாக. இப்போ திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஓபிஎஸ் ஐயா பிஜேபி பக்கம் போயிட்டார், எடப்பாடி ஐயா பிஜேபிக்கு எதிராக நிற்கிறாருங்கிறது இப்போ தான் திமுகவுக்கே புரிஞ்சிருக்கு. புரிஞ்ச மறு நிமிஷம் முதலமைச்சர் எழுதி அவருடைய கோரிக்கையை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு உடனே டபக்குன்னு மாற்றிட்டாங்க, பின்னாடி போயிட்டார். இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன பிரச்சனை தெரியுமா?
முன்னாடி வந்து
அவர் ஊர் பூரா போய் கருணாநிதி அவர்கள் உட்கார்ந்த இருக்கையில் தான் நான் அமர்றேன்னு சொல்லவும் முடியாது. சொன்னால் தென் மாவட்டத்தில் பெரிய பிரச்சனையாயிடும் அவருக்கு. ஸோ அங்கே போய் உட்கார வச்சு கருணாநிதி ஐயாவுக்காக ஒதுக்கிய இடத்தில் உட்கார வச்சு நீங்கள் இப்போ அவர் அதையும் சொல்ல விடாமல் பண்ணி விட்டீங்க. இவ்வளவு தான் உங்கள் சட்டசபையினுடைய மாண்பு.
இல்லை, சட்டசபை மாண்பை பற்றி திமுகவுக்கு பேசுறதுக்கு அந்த தகுதி இருக்கா?
தகுதிங்கிறது இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அன்னைக்கு நடந்ததை சின்னதாக ஒரு குரோனலாஜிக்கல் ஆர்டராக பாருங்கள். உங்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை இருக்குன்னு ஊர் பூரா நீங்கள் ஒரு கதையை பரப்புறீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி ஆளுநர் நடந்துக்கலன்னு நான் சொல்கிறேன், அது வேற விஷயம். அவர் உள்ளே வராருங்க, உள்ளே வந்த உடனே அவர் தெளிவாக சொல்கிறாரு, ஹோம் மினிஸ்ட்ரி போட்டிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு தேசிய கீதம் எப்போதெல்லாம் பாட வேண்டும் என்று அது சொல்லியிருக்கிறதுல கவர்னர் வந்தால் முன்னையும் பின்னையும் பாட வேண்டும். இதே சட்டசபையில் பிரணாப் முகர்ஜி ஐயா வந்தபோது, பிரசிடெண்ட்டாக வந்தபோது அப்படித்தான் பாடினார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வராரு, சொல்கிறாங்க, செய்யலை. சரி, அவர் என்ன பண்ணுறாரு, கவர்னர் உரையை எடுத்து வச்சுக்கிறார். அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அவருக்கு வந்து உண்மையிலே சொல்கிறதுக்கு கூட, அதான் படிச்சுட்டு போவோம் ஐயா அப்படின்னு நினச்சா கூட ஒத்துக்க முடியாத 4 பாயிண்ட் இருக்குது. அது சின்ன உதாரணமாக சொல்கிறேன். பெண்களுக்கு வந்து இந்தியாவுக்கே முன்னோடியாக இலவச பஸ்ஸு கொடுத்தேன்னு சொன்னால் அவர் படிக்காதவரா?
இல்லை, ஆளுநர் அந்த உரையை வந்து புறக்கணிச்சிட்டாரு, படிக்கல.
புறக்கணிக்கலைங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நான் வந்து அந்த முதல் வரி அந்த குறளை படிச்சுட்டேன்னா நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஃபுல்லாக படிக்க போகிறீங்க. சபாநாயகர் படித்தார், அது வரைக்கும் அவர் அங்கே தான் உட்காந்துருந்தார். போன முறை என்னாச்சு, இவர் வந்து சில விஷயத்தை கட் பண்ணி படித்தார், ஆனால் சபாநாயகர் முழுசாக படித்தார். உடனே முதலமைச்சர் ஐயா எந்திரிச்சு என்ன பண்ணார், ஒரு தீர்மானம், ஆளுநர் விட்டது உரையில் இதில் வராது, சபாநாயகர் படித்தது தான் சட்டமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லிட்டார். அவ்வளோதானே.
துரைமுருகன்
இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாருன்னு, கட் பண்ணி படித்தா நீ எப்படி நீக்க போகிற, அதுக்கு மொத்தமாக கட் பண்ணிக்கிறேன், ஸ்ட்ரைட்டாக ட்ரைலரு, அதுக்கப்புறம் எண்டு கட்டு, மேட்டர் முடிச்சுட்டு உட்காந்துட்டார். இப்போது இவர் என்ன பண்ணியிருக்கணும், சபாநாயகர் படித்து முடித்த உடனே அவர் வந்து தேசிய கீதத்தை பாடி அவர் அனுப்பிச்சு வச்சிருக்கணும்.
தேசிய
அதானே நடந்திருக்கணும்.
துரைமுருகன் தீர்மானம் கொண்டு வந்தார்.
இவர் ஸ்டாலின் ஐயா உட்காந்துட்டு இப்படிங்கிறாரு. உடனே துரைமுருகன் கையில் வச்சுட்டு இருக்கிற பேடில் ஏற்கனவே எழுதி வச்ச தீர்மானத்தை என்னவோ திடீர்னு படிக்கிற மாதிரி, போன வருஷமே முதலமைச்சர் அப்படி தான் தீர்மானத்தை படித்தார், எழுதி வச்சுருந்தாங்க.
வாசிக்கிறேன். ஆமாம்.
அப்போவாது எழுதி கொண்டு கொடுத்தா மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ அது கூட இல்லை, டேரெக்டாக ரெடியாக வச்சுருந்தார். ப்ரௌன் பேப்பர் அட்டை மட்டும்தான் போடலை, எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுருந்தார். எடுத்து படிக்கிறார். படிக்கக்கூடாது. ஒரு சபையில் கவர்னர் வந்து உட்கார்ந்துருக்காருன்னா கவர்னரை தவிர வேற யாரும் பேசக்கூடாது. இந்தி இங்கிலீஷ்னு ஓடிட்டு இருக்கிறதுனால அந்த மாநில மொழியில் பேசுவதற்காக சபாநாயகர்கிட்ட விட்டாங்க. இன்னும் ஒரு வருஷம் தமிழ் கத்துன்றுவாரு, அடுத்த வருஷம் அழகா வந்து அவரே தமிழில் படிச்சுட்டு போயிடுவாரு. நீங்க உரையை வந்து 140 பக்கத்துக்கு 48 பக்கத்துக்கு கொடுக்குறீங்கன்னா வெட்ட வேண்டியதெல்லாம் வெட்டிட்டு அழகா 10 பக்கத்தில் அவர் படிச்சுட்டு போயிடுவாரு. உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சபாநாயகர் படித்தாதானே நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்கன்னு வருவீங்க. கவர்னர் வாட்டுக்கு அழகாக தமிழில் படிச்சுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பார். சபையின் மாண்புன்னு ஒன்று இருந்ததுன்னா அது நாடா கதை பேசிய கருணாநிதி ஐயா காலத்திலேயே தொலைஞ்சு போயிடுச்சு. ஒன்றும் வேணாம், ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். வள்ளுவருக்கு 133 அடியில் சிலை வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது பீட்டர் அல்ஃபோன்ஸ் எந்திரிச்சு என்ன சொல்கிறாரு, இந்த ரெண்டு காரணத்துக்காக 2 அடி கம்மியாக வைக்கணும்னு ஒரு கருத்து சொல்கிறாரு. அந்த ரெண்டு எதுன்னு நான் சொன்னால் இப்போது சென்சார் ஆகிடும். அப்புறம் அப்படியே விவாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏ வாய்மையை எடுத்துடணும், ஏ நேர்மையை எடுத்துடணும், ஏ அதே புலால் உண்மையை அவர் வந்து புலால் உண்ணக்கூடாதுங்கிறதும் அடுத்தவன் மனைவியை சைட் அடிக்கக்கூடாது, இந்த ரெண்டுத்தை மட்டும் நீக்கணும்னு அவர் சொல்கிறார். நேரடியாக சொல்லிடுவோம் என்ன பெருசாக, ஏன்னா செயற்குழு பொதுக்குழு எல்லாமே சிக்கலாயிடும் சொல்லிட்டாரு.
ஓகே.
அந்த ரெண்டு போகலான்னு முடிவு பண்ணால் இவர் வாய்மையை நீக்கணுங்கிறார், அவர் அதை நீக்கணுங்கிறார். இவர் பார்த்தா 62 அடியில் தான் வள்ளுவருக்கு சிலை வைக்க முடியுங்க.
சில
இது உண்மையிலே நடந்தது, இது உண்மையிலே நடந்தது. பீட்டர் அல்ஃபோன்ஸ் சார் கேட்டிங்கன்னா சொல்லுவார். இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் ஒரு சட்டசபையை வைத்து விட்டு 2 சபாநாயகர்களை உட்கார வச்சு அவமானப்படுத்திட்டு, நீ இல்லைன்னா அந்த இடத்துல யாரும் உட்காரக்கூடாதுன்னு கொண்டு வந்துட்டு பால் கமிஷன் ரிப்போர்ட்டை வந்து சட்டசபையில் தூக்கி போட்டுட்டு நீங்கள்லாம் சட்டசபையின் மாண்பை பற்றி பேசக்கூடாது. ஆனால் ஆண்டவனுடைய கருணை, நீங்கள் இன்னும் சட்டசபையில் இருக்கீங்கிறதுனால நல்லா மகிழ்ச்சியோடு இருங்க.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ராஜினாமா பண்ணிட்ட உடனே அவருக்கான அந்த ஜாமீன் வந்து கிடைச்சிரும் அப்படின்றத வந்து சொன்ன.
இல்லை கிடைக்காது. அது கிடைக்கணுங்கிறதுக்காக அவர் பண்ணியிருக்கலாம். அவர் இப்போ இல்லை, முதலே பண்ணியிருந்திருக்கலாம்.
இல்லை, அதை மேற்கோள் காட்டி நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத.
கண்டிப்பாக அவர் இல்லைனாலும் கேட்டுட்டு தானே இருந்தார். அவர் என்னைக்கு கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணாங்களோ, அவர் என்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்களோ, நெஞ்ச பிடிச்சிட்டு உட்கார்ந்தாரோ அன்னிலேருந்து அவர் ஜாமீன் தான் கேட்டுட்டு இருக்காரு.
அப்போ இடி என்ன குற்றச்சாட்டு? அப்போ இடி நீதிமன்றத்தில் என்ன வாதம் வச்சாங்கனாக்க, அமைச்சராக இருக்காரு, இவர் வெளியே போனால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற
ஒரு வாதம் அமைச்சராக இருக்கிறதுங்கிறது ஒரு வாதம்.
ஒரு
நான் உங்களுடைய பேட்டியிலேயே ஏற்கனவே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அவர் மேலே 3000 பக்கத்துக்கு ஒரு குற்றச்சாட்டு ரெடியாகிடுத்து, அந்த ரெடியானதை இவர் இனிமேலுன்ட்டு போய் கலைக்கவே முடியாது. உண்மையை சொன்னால் கலைக்க முடியாது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது ஒரு நீதிபதி எடுக்க வேண்டிய முடிவு தான். நாம் அதுக்கு எதுவும் கதை சொல்லக்கூடாது. ஆனால் அமைச்சரவைங்கிறத வந்து அவர் அன்றைக்கே ராஜினாமா பண்ணியிருக்கணும். பொன்முடி ஐயா விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ப்ரெஷர் வருது.
இன்னும் 4 பேருக்கு இதே மாதிரியான நிலைமை வரும்னும் போது தான் அவருக்கு அந்த ப்ரெஷர் வருது. ஆளுநர் உங்களுக்கு ஒழுங்காக அட்வைஸ் பண்ணார், அவரை நீக்கிருங்க, அது மொராலிட்டி படி சரிபடாதுன்னு. ஆளுநர் தோத்து விட்டார், அவர் வரம்பை மீறி செயல்பட்டு விட்டார், அப்படி இப்படின்னு பொழுது ஓட்டுனீங்க. இப்போ நீங்களே அதை வந்து ராஜினாமா பண்ணியிருக்கீங்க. இந்த திரும்பவும் சொல்கிறேன், இந்த வழக்கை இவ்வளவு மோசமாக ஹேண்டில் பண்ணுறது திமுகவுடைய வரலாற்றிலே கிடையாது. திமுக வரலாற்றில் 10 தலை ராவணனுக்கு ஒரே தலை இருக்கிற மாதிரியும் கேஸை நடத்தும், 10 தலை இருக்கிற மாதிரியும் கேஸை நடத்தும். அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் அவங்க. ஆனால் இந்த செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்திலேயே ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. பொன்முடி ஐயா விஷயத்தில் அவரே தப்பு பண்ணிட்டார். இப்படியெல்லாம் திமுக தன்னுடைய வழக்குகளை ஹேண்டில் பண்ணதே கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்டுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அவருடைய தம்பி கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு வாதமாக இருக்கலாம். அதற்கு இவர் ஏதாவது ஒரு காரணமா அப்படிங்கிறது வாதமாக இருக்கலாம். இன்னைக்கு வந்து இவர் போய் தான் உன்னை கலைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஐயா கரூர் பக்கம் நடந்து போனார்னா அவரை பழைய ஞாபகங்களுக்காக வணக்கம் சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனால் அவருடைய பேர் கட்டுவிட்டதுங்கிறத அவரே உணர்ந்திருக்காரு. செஞ்சிருக்கவே வேண்டாம். செய்தி ஊடகங்கள் அந்த ஒரு நாள் பூரா மாற்றி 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 அந்த ஷாட்டை காட்டி காட்டி என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க தமிழ்நாட்டில் அவருக்கு வந்து பச்சாதாபத்தை ஏற்படுத்துறதுக்கு. ஒன்றுமே முடியலையே. ஒரு நீதிபதியே கூட ஜாமீன் கொடுக்குறேன்னு தீர்ப்பு கொடுக்க வச்சு கடைசியில் அது 3 பேருக்கு போய் அதன் மூலமாக திருப்பி பவுன்ஸ் ஆன அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ். இதுக்கு இவ்வளோ தூரம் திமுக பாடுபடக்கூடாது. பேரை கெடுத்துக்கிறாங்க. என்ன பேரை கெடுத்துக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்கணும். கெட்டவங்க இருக்கிறது இல்லாததெல்லாம் கிடையாது. ஒரு வழக்கை சாமர்த்தியமாக திசை திருப்பக்கூடிய அப்படியே முறுக்க வந்து ஜாங்கிரியா மாற்றிடுவாங்க, டக்குன்னு மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி வழக்கை நடத்தக்கூடிய திமுக இவ்வளவு சொதப்பல் பண்ணக்கூடாது.
நேற்று தூத்துக்குடியில் பேசின அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் என்ன சொல்கிறாருனாக்க, என் மேலே கூட தான் இடி கேஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது, உங்களால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்றத ஒரு
கார்த்திக் சிதம்பரம் இவரெல்லாம் 50 நாள் படத்தில் நடிக்கிறவர், அவர் 500 நாள் படத்தில் நடிக்கிறவர். கார்த்திக் சிதம்பரம் அவங்க அப்பா சிதம்பரம் அவங்களாம் இடியை எப்படியெல்லாம் பார்த்துருக்காங்க சார். ஈடிங்கிறதுல நீங்கள் எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, போலீஸுக்கும் இராணுவத்துக்கும் வித்தியாசம் என்ன?
இல்லை, அது என்ன சொல்கிறாருன்னா, மற்ற மாநிலத்தில் வேணால் இதெல்லாம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டிலலாம் அது நீங்கள் மிரட்டி பார்க்க முடியாது அப்படின்னு.
அனிதா ராதாகிருஷ்ணன் ஐயா விஷயத்தில் அவர் ஏன் சொல்கிறாரு, இன்னும் அவர் ஃபைல் ஏன் மூவ் பண்ணல? ஒரு நம்பிக்கையில் சொல்கிறதுல என்னங்க தப்பு? நான் போய் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு வேலை முடியும். இடி எங்கே தப்பு வரும்னா மணி லாண்ட்ரிங்கில் தான் அது வந்து பிரதானத்தையே சொல்லும். ஒரு பணத்தை இந்தியாவிலிருந்து வெளியில் அல்லது இந்தியாவுக்குள்ளேயே சம்மந்தம் இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் மாற்றிருந்தீங்கன்னா அப்போ தான் பிரச்சனை வரும். இல்லைன்னா வரவே இடி வரவே வராது. பிஎம்எல்ஏல அந்த சந்திருக்கு இந்த சந்திருக்குன்னெலாம் படித்தவங்க சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மணி லாண்ட்ரிங்கில் கை வச்சாதான் வரும். அனிதா ராதாகிருஷ்ணன் எதுக்கு மணி லாண்ட்ரிங்கில் போய் கை வைக்க போகிறாரு? அவர் மிஞ்சி மிஞ்சி போனால் சேகர் பாபு மாதிரி வந்தால் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு தான் பாவம் ஓட்டிகிட்டு இருக்காரு. அனிதா ராதாகிருஷ்ணன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து வரவேற்கிறேன். ஈடியால் மிரட்ட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் பயப்படுவதற்கான காரணங்கள் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஃபாரின் கரன்சியை வீட்டிலேயே வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா பொன்முடி ஐயா பயப்படணும். பிணவரையில் பணத்தை பதுக்கினீங்கன்னா ஜெயத்ரசன் ஐயா பயப்படணும். காரணம் என்னன்னா வாக்காளனுக்கு நேரடியாக புரிஞ்சிடும், அவன் கேஸுக்கெல்லாம் போக மாட்டான். பிணவரையில் எதுக்கியா பணத்தை பதுக்கி வச்ச? பணம் உங்ககிட்டையும் இருக்கலாம், எங்கிட்டையும் இருக்கலாம், அவர்கிட்டையும் இருக்கலாம், எதுக்கு ஒழிச்சு வைத்த? அதோட முடிஞ்சா ஜெயத்ரசன் கேஸு? ஃபாரின் கரன்சி வீட்டில் வச்சுட்டு இருந்தாரா? எதுக்கியா வச்சுட்டு இருந்தா? கேஸ் முடிஞ்சிருச்சா? மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுட்டு போயிடுவான், அவனுக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை.
அடுத்து என்னுடைய இறுதியான கேள்வி, இந்தி கூட்டணியிலேருந்து முதல் முதல்ல மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியே வந்தாங்க. அதை தொடர்ந்து நிதிஷ்குமார், ஆம் ஆத்மி பார்ட்டி எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இப்போ நேற்று வந்து ஜம்மு காஷ்மீர் ஃபரூக் அப்துல்லா அவங்க கட்சியும் வந்து வெளியே வந்துட்டாங்க.
இல்லை, முதல்ல வந்து மமதா வெளில வரல. மமதா வந்து தெள்ள தெளிவாக கார்கேவை பிரசிடெண்ட்டாக போடுறது, கன்வீனராக போடுங்க, அவரையே பிரைம் மினிஸ்டராக போடுங்கன்னு தான் சொன்னாங்க. முதல்ல வந்து அவங்க சீட்டு பிரச்சனையில் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இந்தி கூட்டணியில தான் இருக்கேன், ஆனால் நீ என்கிட்ட தேவையில்லாத சீட்டு கேட்காதேன்னு அவங்க சொன்னாங்க.
தனித்து போட்டியிடுவார்.
அதை விட கேவலமாக ஆம் ஆத்மி என்ன சொல்லிடுச்சு, உனக்கு ஒரு சீட்டு கொடுத்தாலே வேஸ்ட்டு, இருந்தாலும் ஒரு சீட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அது பேசிடுச்சு. நிதிஷ்குமார் பார்த்தாரு, என்னையா நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, எங்கேயுமே பேச மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எதுக்காக இந்த கூட்டணி இருக்குன்னு பேசிட்டு இருக்கீங்கன்னு அவர் வெளில வந்தார். இவர் நம்ம கெஜ்ரிவால் ஐயா ஏற்கனவே ஒரு சாராய கேஸில் மாட்டிக்கிட்டு இருக்காரு, எப்போ உள்ளே போகிறாருன்னு தெரியல. அவர் விவசாய போராட்டத்தை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி கிண்ணி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறாரு. அவர் வந்து பஞ்சாப்லேயும் டெல்லிலையும் உனக்கு ஒரு சீட்டு கொடுக்க முடியாதுங்கிறத மறைமுகமாக சொல்லிட்டாரு. ஃபரூக் அப்துல்லாவுடைய பொசிஷன் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் காங்கிரஸை தூக்கிட்டு போய் வச்சு காஷ்மீரில் என்ன பண்ணுவார்? எந்த காஷ்மீருக்கு வந்து அப்போ காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்ததோ, தொடர்ந்து ஆட்சியில் இருந்ததோ, அப்போ எதிர்த்துட்டு வந்தாரோ, அவர் எப்படி திரும்பி போய் அங்கே போய் நேரு பக்கத்தில் இருக்கிற படத்தையோ அல்லது இந்திரா காந்தி அம்மா இருக்க பக்கத்தில் இருக்கிற படத்தையோ வைப்பார்? இவங்களுடைய பிரச்சனையை நான் உங்களுக்கு ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், என்னோட 2 பேட்டியில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கூடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல, கூட்டணி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் ஒருங்கிணைச்ச முக்கிய நபர்.
5 மாநிலத்திலேயே அதை கொண்டு வந்திருக்கணும். ஆனால் ஏன் மத்திய பிரதேஷ்லேயோ ராஜஸ்தான்லேயோ சத்தீஸ்கர்லேயோ கொண்டு வரலன்னா, அங்கே ஆல்ரெடி காங்கிரஸ் வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது, நல்ல பொசிஷனில் இருக்குது. ஒன்றுத்தில் ஆட்சியில் இருக்குது, இன்னொன்றுத்தில் ஆட்சி நீடிக்குங்கிற நிலமையில இருக்குது, ஒன்றுத்தில் ஆட்சிக்கு வந்துருங்கிற நிலமையில இருக்குது. அங்கெல்லாம் சேர்த்துக்கல. பல்லக்கு தூக்கிகளை நீங்கள் தேடினீங்க. பல்லக்கு தூக்கிகளை தேடும்போது அவன் பார்த்தான், நான் எதுக்கு உன்னைய தூக்கணும்ட்டு ஒருத்தன் போனான், அவன் போனான், இவன் போனான். அப்படித்தான் இது வந்து செதலம் அடைஞ்சிட்டு நிற்குது.
ஆக எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, காங்கிரஸ் மேலே தான் வைக்கிறாங்க, அவங்க தனித்தே செயல்படுறாங்க, எது பண்ணாலும் எங்களுக்கு சொல்லிட்டு செய்யறதில்ல.
7 மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த டிவி விவாதங்களில் நான் சொல்ல ஆரம்பித்தேன். 19இல் ஒன்றாக காங்கிரஸ் செயல்பட்டதுன்னா, அப்போ முதல்ல 19 அப்புறம் தான் 26 ஆச்சு. ஒன்றாக செயல்பட்டதுன்னா காங்கிரஸுக்கு எதிர்காலம் இருக்குது. நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், தென்னகத்தில் காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா? கேரளாவில் ஸ்ட்ராங்காக இருக்குது, கர்நாடகாவில் ஸ்ட்ராங்காக இருக்குது, தெலுங்கானாவில் ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி தேதியில் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. ஸ்ட்ராங்காக இருக்காங்களா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. இன்றைக்கி தேதியில் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும்? தென்னகத்தில் நான் இந்தந்த இடத்துல நான் தான் போட்டி போட போகிறேன், திமுக எதோ கொடுக்குதோ அதை வாங்கிட்டு போயிட போகிறேன், அவர் இன்னும் 2 சீட்டை குறைச்சிட்டாங்கன்னா கூட சரி தொலையுதுன்னு விட்டுட்டு வந்துட போகிறேன்.
அதே ஆனால் வடக்கில் எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு எந்த இடத்துலையுமே சீட்டு கிடையாது. நான் மமதாவை மீறி அங்கேருந்து ஒரு சீட்டை வாங்கி நான் என்னத்தை சாதிக்க போகிறேன்? மமதாட்ட போய் 9 சீட்டு கேட்டால் அந்த அம்மா ஏற்கனவே பிஜேபி 18 வாங்கி 26 வாங்க போகுதுங்கிற பயத்தில் உட்காந்துருக்கு. 9 சீட்டை தூக்கி கொண்டு போய் கொடுத்தா பிஜேபி ஜெயிக்காமையே, வேட்பாளரை போடாமையே ஜெயிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன். அங்கே நீங்கள் கேட்காம இருந்திருக்கணும். வடக்கில் சீட்டு கேட்காம இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து டிரைவராக வேணும்னு நினச்சிருந்தீங்கன்னா தப்பிச்சிருப்பீங்க. நீங்கள் பல்லக்கு தூக்கிகள் வேணும்னு நினச்சதுனால தான் சிக்கலாகி போச்சு. அதனால் இந்த இந்தி கூட்டணி இப்போ ஃபெயில் ஆகிடுச்சுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இன்றைக்கும் பிஜேபியுடைய எதிர்வாக்குகள் யாரோ ஒருத்தருக்கு போகத்தான் போகுது. அதற்கப்புறம் அவங்க கூடி பேசலாம், வாய்ப்பு இருக்குது. 2004 காங்கிரஸ் வந்து தனிப்பெரும்பான்மை பெற்ற கட்சி அல்ல, இருந்தாலும் அதுதான் ஆட்சி அமைச்சது. அந்த மாதிரி கண்டிப்பாக இங்கே வரலாம். என்ன குஜராத் மாதிரி, தேவகவுடா மாதிரி அப்பப்போ பிரசிடர், அப்பப்போ பிரைம் மினிஸ்டர், இப்பப்போ பிரைம் மினிஸ்டர் இல்லைங்கிற ஒரு நிலைமை இந்தியாவுக்கு வந்துடவே கூடாது.
இல்லை, இப்போ விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தாது.
வராதுங்க. விவசாய போராட்டம் எதில் நடக்குதுன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எந்த வேளாண்மை சட்டத்தை வாபஸ் வாங்கியதாக பிஜேபி மேலே நீங்கள் குற்றம் சாட்டுறீங்களோ, எந்த வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 600 பேர் இறப்பதற்கு காரணமாயிடுத்துன்னு நீங்கள் குற்றம் சாட்டுறீங்களோ, அந்த வேளாண்மை சட்டம் 2019லேருந்து தமிழ்நாட்டில் செயல்பட்டுட்டு இருக்கு. அப்போ இங்கேருந்து எதுக்கு போகிறான்? ஓகே, ஆடிக்காரில் போகிறவன் ஏதோ ஒரு 4 பேர் போவான், வேறு வேலையில் சொத்து இருக்குது, பேரெல்லாம் படித்து பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்றதுக்காக போவான், வச்சுக்கோங்க, போட்டோம். மற்றவங்க எதுக்கு போகிறான்? இந்தியாவில் மத்திய பிரதேஷ்லேருந்தோ ராஜஸ்தான்லேருந்தோ சத்தீஸ்கர்லேருந்தோ விவசாயிகள் போகல. ஏன் பஞ்சாப்லேருந்து மட்டும், அதுவும் டெல்லிக்கு மட்டும் போகிறாங்க? ஏன்னா ஆப் இருக்கிறதே ரெண்டே இடத்துல, பஞ்சாப்பு, டெல்லி.
டெல்லி,
கோவா கிட்ட வந்து விவசாயம்னா அவன் வேறு மாதிரி அடிச்சு போட்டுருவான். அதனால் இங்கே பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ பஞ்சாபில் மட்டும் வர்றாங்க. நேர்மையாக இருந்தால் கேஜ்ரிவால் நாளை காலையில் மத்திய அமைச்சர் ஒருத்தரை கூப்பிட்டு, ஐயா போராட்டம் நடத்துகிறவங்கள நிலம் வச்சிருக்கிறவங்கள மட்டும் டெல்லிக்கு அனுமதிங்க, அவங்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இருக்குது. நிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் அனுமதிங்க, அவங்களுக்கு போராடுறதுக்கு இது இருக்குது, உரிமை இருக்குது அப்படின்னு நான் இல்லை நீங்கள் ஒத்துக்கலைன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்னு சொன்னீங்கன்னா, இவ்வளோ பேர் போராட்டத்துக்கு வந்திருக்காங்கல்ல, 10 பேர் தான் அந்த பக்கம் போக முடியும். ஏன்னா மீதி எல்லாம் இடைத்தரகர்கள். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் இடைத்தரகர்கள். அது கூட தெரியாமல் இந்த ஒரு போராட்டத்தை நடத்திட்டா உடனே அது எப்படி பிஜேபியை பாதிக்கும்னு எனக்கு புரியல. ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு டெஸ்பரேட்டாக இவங்க கொடுக்குற இந்த கட்டமைப்புகள் எல்லாமே தோற்று மூடிடுச்சுன்னா அடுத்த 15-20 வருடங்களுக்கு பிஜேபியை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு உண்மை இவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். என்ன 2026 மோடி ஐயா ரிட்டையர் ஆகி அதற்கு பிறகு ஒரு தேசப்பற்றாளன் வந்தால் அந்த தேசப்பற்றாளன் திரும்ப மோடி ஆகிற அல்லது வாஜ்பாய் ஆகிற அந்த நிலைமையிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சர்வே நடக்குது ஐயா, வாஜ்பாயை பற்றி இன்றைக்கி நாம் தான் போய் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வாஜ்பாய்னா யாருன்னு சொல்லணும். கர்நாடகாவில் இல்லை, ஆந்திராலேயோ மற்ற இடங்கள்லையோ நாம தான் போய் சொல்லணும். இந்திய பிரதமர்களில் சிறந்த பிரதமர் யாருன்னு கேட்டால் மோடி, அதுக்கப்புறம் வாஜ்பாய், அதுக்கப்புறம் இந்திரா காந்திங்கிறான்.
இந்திரா காந்தி.
எதனால் வருது இது? ஆனால் தினத்தந்தி நடத்துகிற போட்டியில் மட்டும் ராகுல் காந்தி தான் வரணுங்கிறாங்க.
அவ்வளோதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் 400 சீட்டுங்கிறத பிஜேபி ஜெயிக்க போகிறதுக்கான ஒரே காரணம் இந்த கடந்த 3 தேர்தலில் 343 தொகுதியில் தான் அது ஜெயிச்சோ தோத்தோ ஜெயிச்சோ தோத்தோ களம் கண்டிருக்கு. 200 தொகுதியில் அது ஜெயிக்கவே இல்லை. இப்போ 343லேருந்து 303 வாங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடி 282 வாங்கியிருந்தது. அந்த 282ல் 248 சீட்டை மீண்டும் வென்றது. அதில் 226 சீட்டை 50%க்கு மேலே வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றது. இதுதான் பிஜேபியோட வரலாறு. இப்போ இந்த 200 சீட்டில் கை வைக்க வந்துருச்சு. அதுதான் இங்கே அண்ணாமலை வராரு. தெலுங்கானாவில் இவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற லட்சணம் தெள்ள தெளிவாக தெரியும். டிஆர்எஸ் உடைய எதிர்வாக்கு காங்கிரஸுக்கு போச்சு இல்லையா, அது இந்த வாட்டி பிஜேபிக்கு வரும். கர்நாடகாவில் தேவேகவுடா ஆல்ரெடி இந்த இது என்டிஏக்கு வந்துட்டார். அதனால் அங்கே வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வரும். இந்த 200ல் கை வச்சு அவங்க வந்து 350 எட்ட போகிறாங்கங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நடக்க போகிற ஒரு உண்மை.